நான் உங்களுக்கு ஒரு ரகசியத்தை அனுபவிக்கிறேன். இயேசு கிறிஸ்து இந்த உலகத்துக்கு வந்த மாதிரி அவர் நம்மளை விட்டுட்டு தனியா போகல. அவர் சொன்னாரு, நான் உங்களுக்காக ஒரு தேற்றரவாளனை விட்டுட்டு போறேன்னு சொல்றார். நம்மளாம் நிறைய நேரம் இமேஜின் பண்ணியிருப்போம், இயேசு கிறிஸ்து வாழ்ந்த காலத்துல நான் இருந்தேன்னா எப்படி இருந்திருக்கும், இயேசு கிறிஸ்துவை நான் நேர்ல பார்த்திருப்பேன் நீங்க சொல்லலாம். திரியேகத்தில் இருந்த ஒரு நபர் இயேசு கிறிஸ்து இந்த உலகத்துக்கு வரும்போது நான் இருந்தேன்னா நான் அவரோட நான் அவரோட உலாவி இருப்பேன் எல்லா இடத்துலையும் அப்படின்னு நம்ம நினைச்சிருப்போம். ஆனா இயேசு கிறிஸ்து போகும்போது தனியா போகல, பரிசுத்த ஆவியானவரை இந்த உலகத்துல விட்டுட்டு தான் போனார். திரியேகத்தில் இருக்கிற ஒரு நபர் லிட்ரலாவே பூமியில இன்னமும் இருக்கிறாங்க. திரியேகத்தில் இருக்கிற பரிசுத்த ஆவியானவர் உங்க நடுவுல இருக்கிறார், உங்க கூட இருக்கிறார். மேஷத்தூத்தியான் தோரி காரா பிரபு. அதனால தான் இயேசு கிறிஸ்து சொன்னார், நீங்க மறுபடியும் நீங்க பிறக்கணும், நீங்க மறுபடியும் பிறக்கணும், ஆவியில பிறக்கணும் அப்படின்னு சொன்னார். தேற்றரவாளன் உங்க கூட இருக்கிறத நான் பார்க்கிறேன், தேற்றரவாளன் உங்க கூட இருக்கிறத நான் பார்க்கிறேன். பரிசுத்த ஆவியானவரை தாயா சொல்லுவாங்க. பரிசுத்த ஆவியானவர் ஹீப்ரு லாங்குவேஜில் ஒரு பெண்ணை குறிக்கும். பரிசுத்த ஆவியானவர் எங்கெல்லாம் வாராரோ அங்க வல்லமை உண்டு. எங்கெல்லாம் பலத்தினாலும் அல்ல, பராக்கிரமத்தினாலும் அல்ல, கர்த்தருடைய ஆவியினாலே ஆகும், கர்த்தருடைய ஆவியினாலே ஆகும். நீங்கள் பலனடைந்து எருசலேமிலும் யூதேயாவிலும் இருப்பீங்கன்னு ஆண்டவர் சாட்சிகளா இருப்பீங்கன்னு சொல்றாரு.